ஆனால் இப்போ மாமியார் வீட்டில் தானே இருக்கிறேன். எனக்கு வந்து வீடு இல்லாததுனால தான் இங்கே வந்துருக்கிறேன். இங்கேயும் ஓலை வீடு ஒழுகுற வீட்டில் தானே குழந்தைங்கள வச்சுன்னு இரவெல்லாம் ஒழுகுற வீட்டில் அங்கங்கே துணியெல்லாம் நனைஞ்சு போய் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆகி அந்த மழை நனையில் நனைஞ்சு நனைஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறேண்ணா. எனக்கு ஏதாவது ஒரு வாழ்வாதாரம் அண்ணன் எனக்கு உதவி பண்ணார்னா இந்த உதவியை நான் உயிரிழக்கிற வரைக்கும் நினைப்பேன். இந்த ஏழைக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணணும். ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்கிறேன். இந்த ஏழைக்கு கண்ணீரை தொடைங்க அண்ணா. எனக்கு வேறு வழி இல்லைண்ணா. உங்களை தவிர உதவி கேட்க எனக்கு வேறு யாரும் இல்லை. நீங்கள் ஏதோ மாற்றம்னு சொல்லிட்டு ஏதோ உதவி பண்ணினுக்கிறீங்கண்ணா. அதனால் அதை நான் தெரிஞ்சுக்கினேன். அதனால் அண்ணங்கிட்ட உதவி கேட்டேன். அண்ணனுங்க வந்து எனக்கு இந்த உதவியை செய்கிறாங்க. அதுக்காக கோடான கோடி நன்றிண்ணா. இந்த உதவி எனக்காக எப்போதா அண்ணன் இதை பார்த்து மனசு இறங்கி இந்த உதவி எனக்காக செய்யணும். க கஷ்டப்படுற இந்த ஏழைக்கு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுங்கண்ணா. என்னுடைய பதிவை நீங்கள் ஏற்று இந்த ஏழைக்காக ஒரு உதவி பண்ணுங்கண்ணா. எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணுறீங்க, இந்த ஏழைக்கும் ஒரு உதவி பண்ணுங்கண்ணா. உங்களை மனமார வேண்டிக்கிறேண்ணா. ஒரு ஓலை குடிசை எனக்கு கட்டி கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதுவும் ரொம்ப சந்தோஷண்ணா. உங்களால் முடிஞ்ச எனக்கு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுங்கண்ணா. எனக்கு அதுவே போதுண்ணா. அதுவே ரொம்ப சந்தோஷம் தாண்ணா.